சாங்ஸ்லாம் ஒன்ஸ் மோர்லாம் போட்டாங்க. செம ஃபன்னாக ஃப்ரெண்ட்ஸ் கூட, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்றா வந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
முத்துப்பாண்டி எப்படி இருக்காரு?
முத்து பயங்கர லெவல் செல்லம் தான் அவரு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அதான் அதான்
செம நல்லா இருந்துச்சு. அன்னைக்கு பார்க்கும்போது கூட அவ்வளவு தெரியல, இப்ப பார்க்கும்போது ரொம்ப ஒரு எனர்ஜியா இருக்கு, செம்மையா இருக்கு.
புது விஜய்க்கு பழைய விஜய் பார்க்கும்போது எப்படி ஃபீல்?
நல்லா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
சாங் ரெண்டு மூணு தடவை போட்டாங்க.
ஐயோ, உட்காரவே முடியலப்பா என்னால, செமையா இருந்துச்சு, நல்லா இருக்கு.
பிரகாஷ்ராஜ் எப்படி என்ஜாய் பண்ணீங்களா?
ஐயோ செம கலக்கிட்டா மனச, நல்லா இருக்குது. ஆனா பார்க்கலாம், ஒன்னும் பத்து வாட்டி கூட பார்க்கலாம்.
இதுல பிடிச்ச சீன்னா எது சொல்லுவீங்க? நல்லா இதுதான் செம்ம என்ஜாய்.
லவ் லவ் சீன் ரொம்ப பிடிச்சது எனக்கு. அப்படியே டச் ஆகுற மாதிரி இருக்குது. இப்ப வர பரவாயில்ல, இந்த மாதிரியே கிடையவே கிடையாது எதுவுமே. அந்த ஒரு ஃபயருங்கிறது பத்தியா, பார்க்க பார்க்க அடுத்த சீன் அடுத்த சீன் வருது பத்தியா, அதுதான் நம்மளுக்கு முக்கியம். இப்பெல்லாம் வர்றது அப்படிலாம் கிடையாது. பாதி படம் நல்லா இருக்கு, பாதி படம் நல்லா இருக்காது. ஒரு ரெண்டு பாட்டு நல்லா இருக்கு, ரெண்டு பாட்டு நல்லா இருக்காது. இதெல்லாம் எந்த பாட்டு எல்லா பாட்டுமே சூப்பர். ஹைட்டு, லவ், கலக்கல் தான்.
விஜய் எனர்ஜி எப்படி இருக்கு?
ஐயோ செம. அதாவது போன ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அந்த படம் பார்த்தேன், இப்ப வந்து செல்லியோ அதுக்கு இதுக்கு வித்தியாசம் பார்த்தா எல்லாம் அப்படியே தான் இருக்கிறாரு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஓல்டு த்ரிஷாவை பாக்குறீங்களா, எப்படி ஃபீல்?
ஐயோ செம நல்லா இருக்கு. பொண்ணு அப்படி இருக்கணும்.
ஃபுல் F D F S மாதிரி இருக்கு. F D F S மேல இருக்கு.
கான்செப்டே போயிட்டு மாதிரி இருக்கு.
அந்த என்ன பாத்தீங்கன்னா பட்
இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் மாதிரியே இல்ல. இன்னைக்கு ரிலீஸ் ஆன இன்னைக்கு ரத்னாவோட படம் ரிலீஸ் ஆச்சு. அது என்ன ஆச்சு தெரியல, மெயின் ஸ்கிரீனே கொடுக்கல அதுக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாதிரி போயிட்டு இருக்காங்க.
ரொம்ப புதுசா இருந்தது, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகும்போது சின்ன பையனா இருந்தேன். இப்போ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குற feel hundred percent.
Vijay energy எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஃபுல் எனர்ஜி ப்ரோ, நல்லா இருந்தது.
முத்துப்பாண்டி எப்படி இருக்காரு? ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்குறீங்க தியேட்டர்ல.
ஆ, நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருந்தது. திருப்பி இப்படி புதுசா பாக்குற மாதிரியே இருக்கு. ஃப்ரெஷ்ஷா தான் இருந்தது எல்லாமே.
சாங்ஸ் ரெண்டு மூணு தடவை போட்டாங்களா? நல்லா என்ஜாய்
என்ன பார்த்தோம்?
இது அப்படி போடு.
ஆ, அப்படி போடு மூணு வாட்டி போட்டாங்க. Full enjoyment.
செம்மையா இருந்துச்சு.
லாங் பேக் அப்புறம் விஜய் வந்து ஓல்டு ஃபிலிம்ஸ் வந்திருக்காரு.
வேற லெவல்ல இருந்துச்சு.
எந்த சீன் நல்லா என்ஜாய் பண்ணி பாத்தீங்க? செம்ம
டான்ஸ் எல்லா மூமெண்ட்டும் செம்மையா இருந்துச்சு, வேற லெவல்ல இருந்துச்சு.
சாங் வந்து ரெண்டு மூணு தடவை போட்டாங்க அப்படி நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ, சூப்பரா இருந்துச்சு. ஆ.
கில்லி டூ வந்தாலும் பாப்பீங்களா?
ஆ.
முத்துப்பாண்டி எப்படி இருந்தாரு? முத்துப்பாண்டி ரொம்ப ஆ.
வேற லெவல்.
இந்த படத்துல வந்து இந்த சீன் செம்ம மாசா இருந்தா எது சொல்லுவீங்க?
லவ் you டீச்சர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது.
ப்ரோ முத்துப்பாண்டி என்று வேற லெவல் ப்ரோ.
முத்துப்பாண்டி தான் ப்ரோ. நீ விஜய் கூட கண்டுக்காதீங்கன்றேன். அவரோட என்ட்ரில இருந்து எல்லாமே சீக்வன்ஸ்ல இருந்து சூப்பரா இருக்கும் ப்ரோ. கிரிஞ்சு, அவர் பண்ற கிரிஞ்செல்லாம் அந்த மாதிரி இருக்கும் ப்ரோ. டைலாக்ல இருந்து நம்ம பழசு பழைய படம்ன்றது போகும்போது நல்லா தெரியுது. நம்ம ஃபுல்லா டைலாக் நம்ம சொல்றோம், அது கவுண்டருங்க நல்லா இருக்குது, இன்னும் சூப்பரா இருக்கும். பாட்டுங்க அதெல்லாம் சூப்பர்.
போர் அடிக்காம போகுது.
போர் அடிக்காம போகும் ப்ரோ. ஒரு டைம் பாஸ்னா இந்த மாதிரி ஒரு டைம் பாஸ் சூப்பரா இருக்கும். ஆஹ் எல்லாரும் லீவ் டைம் வந்துட்டு இருக்காங்க. இப்போ செம்ம ஆரம்பிச்சிச்சுன்னா யாரும் ப- வரமாட்டாங்க அதுக்கப்புறம். ஸோ என்ஜாய் பண்ணிக்கலாம் நல்லா.
ஓல்டு விஜய் இப்போ எப்படி இருக்காரு வந்து பார்க்கும்போது?
ஓல்டு விஜய் தான் ப்ரோ. இப்போ வந்து அது ஒரு அக்ரெசிவான விஜய் பாக்குறோம் இப்போ நம்ம நம்ம பாக்குறது வந்து. அந்த டைம்ல இருந்த விஜய் வந்து குழந்தைத்தனமா சுட்டித்தனமா ஃபன்னியா சாஃப்ட் கேரக்டர் நல்லா இருந்தது அவரோட கேரக்டர். அந்த மாதிரி எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைப்பு இருக்கு. இன்னும் படம் பண்ணணும் தளபதி, அதான் ஆசையா இருக்கு எங்களுக்கும். எல்லாரும் நான் என் குழந்தைங்க கூட போகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு ப்ரோ படத்துக்கெல்லாம்.
படம் நல்லா இருந்தது ப்ரோ, நல்லா இருந்தது. நான் ஆக்சுவலாக தருமபுரி, அங்க வந்து ஒரு மாதிரி வைபே கிடையாது. எங்க ரோ- இந்த தேட்டர்ல வந்து பார்க்கணும்னால ஒரு மாதிரி செம்ம வேற லெவல் வைப்பு ப்ரோ, நல்லா இருந்தது ஒரு மாதிரியா.
சாங்ஸ்லாம் எப்படி இருந்தது?
சாங்ஸ்லாம் பயங்கரம் ப்ரோ, அப்படியே அப்பா வேற லெவல் அடிச்சு சரௌண்டிங்ல அடிச்சானுங்க பயங்கரம், அப்படியே கொளுத்திட்டு ஒரு மாதிரியா நல்ல வைப்பு. பிள்ளைங்கள்லாம் நல்லா
திரும்ப திரும்ப கேட்கலாம் அந்த அளவுக்கு இருக்கு.
அந்த அளவுக்கு இருக்கு ப்ரோ, சூப்பரா இருந்தது.
சாங் போட்ட உடனே ஒருத்தர் கூட சீட்ல வரல, எல்லாரும் எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சாங்க.
ஆட ஆரம்பிச்சாங்க.
அந்த அளவுக்கு இருந்துச்சு.
முத்துப்பாண்டி என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ அவரு அந்த செல்லம் அந்த டயலாக்கு அடிச்சுக்க முடியாது, அவ்வளவு வேற.
ஓல்டு விஜய் பார்க்கும்போது எப்படி ஃபீல் இருக்கு? இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி டெரரா இருக்காரு.
ஆமா, இப்போ இன்னும் அழகா இருக்காரு இன்னும். ஆமா, அது ஆமா, இப்ப இப்போ அதுக்கும் இதுக்கும் பார்த்தோம்னா இப்பதான் ரொம்ப அழகா இருக்காரு.
அது
அப்போ கொஞ்சம் அந்த ஏஜ்ல இருக்கும்போது கொஞ்சம் சாஃப்ட் எல்லாம் தெரியும். ஆனா இப்போ அதை விட இன்னும் சூப்பரா இருக்காரு.
நல்லா என்ஜாய் பண்ணீங்க?
ஆ சூப்பரா.
சொல்லிட்டு போங்க.
படம் சூப்பரா இருந்துச்சு.
விஜய் என்ஜாய் பண்ணீங்களா?
பயங்கரமா என்ஜாய், பயங்கர வைப்பா இருந்துச்சு.
சாங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
சாங்ஸ்லாம் ஒன்ஸ் மோர்லாம் போட்டாங்க. செம ஃபன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒண்ணா வந்து செம ஜாலியா என்ஜாய் பண்ணோம்.
முத்துப்பாண்டி எப்படி இருக்காரு?
முத்துப்பாண்டி வேற லெவல், செல்லம் தான் அவரு.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
பயங்கரமான என்ஜாய். கிளாஸ் எல்லாருமே வந்திருந்தோம். அதனால செம பயங்கர வைபா இருந்துச்சு.
நல்ல குறிப்பிட்ட சீன், இந்த சீன் ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணோம்னா எது சொல்றீங்க?
I love you செல்லம்.
யாருக்கு சொல்றீங்க இது?
ஐயோ,
முத்துப்பாண்டிக்கு சொல்றீங்களா? இது வந்து சொல்லுங்க.
எல்லாரும் என்ஜாய் பண்ணோம் ப்ரோ, வேற லெவல்ல என்ஜாய்.
அப்படியா?
படம் செம்மையா இருந்ததுண்ணா.
ஓகே, முத்துப்பாண்டி ஜாலியா என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ அந்த கேரக்டர் ஆயிடுச்சுன்னா அந்த சீனு அதெல்லாம் மாசு, தளபதி மாசு, த்ரிஷா வேற லெவலு, அதெல்லாம்.
சாங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
சாங்ஸ் எல்லாம் இட்டு பசங்களோட சேர்ந்து எல்லாரும் பயங்கரமா இருந்தாங்க தேட்டர்ல. ஆமாண்ணா, ஏன்னா இத்தனை நாள் நம்ம டிவில பார்த்திருந்தோம், இப்போ தேட்டர்ல ரிலீஸ் பண்ணிடுறாங்கன்னா ஒரு மாசு தானே, வைப்லாம் குறையல. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை அந்த குக்கரோ சாங்லாம் வேற லெவலு.
சாங் ரெண்டு தடவை போனாங்களா, எப்படி இருந்தது?
ஆமா, அதெல்லாம் இது நான் வைப் ஆட்டோமேட்டிக்கா வந்து பசங்க நின்று ஆடுறானுங்களே, அவன் என்னதான் பாட்டு திரும்ப திரும்ப போட்டாலும் இந்த காலத்து பசங்களுக்கு பிடிக்குதுன்னா யோசிச்சு பாருங்க. இப்போ உள்ள டூ கே கிட்ஸுக்கு கூட அதான் மாசு.
படத்துல இருந்து இந்த சீன் போடும்போது செம்ம மாசா இருந்தது அப்படின்னா எது சொல்றீங்க?
அது ஸ்டார்டிங் முத்து பாண்டியும் தளபதியும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் சீன் அந்த மீனாட்சி கோயில் முன்னாடி அடிச்சு பாருங்களேன், அந்த சீன் தான் மாசு.
அதான் நல்லா
அதுதான். ஆ அதுதான் பயங்கர ஹிட் ஃபர்ஸ்ட் பீட்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ள. ஓகே, thank you.
Energy இன்னும் குறையலன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாண்ணா, அப்படின்னா தளபதி தான் அதான் அவர் ஆக்ஷன் சீன்ஸ் பக்காவா தானே இருக்கு. இன்னும் பிளாக் பஸ்டர் தானே நமக்குலாம்.
செம்ம படம் நான் ஆக்சுவலி பார்த்த படம் தான்.
அதான்
விஜய்க்காகவே இன்னொரு வாட்டி வந்தோம். டயர்ட் ஆயிட்டோம், டான்ஸ் ஆடி ஆடி. சாங்ஸ்லாம் ஆஸ் யூஷுவல் சொல்லவே தேவையில்ல தளபதி பத்தி. டயர்ட் ஆயிட்டோம் நாங்க.
முத்துப்பாண்டி நல்லா என்ஜாய் பண்ணீங்க?
அவரு தான், அவரும் மெயின் தானே. விஜய் நெக்ஸ்ட் அவர் தான் வில்லன் கேரக்டர்ல அவர் பர்ஃபெக்டா போட்டிருக்காங்க. ஸோ படம் செம்ம படம் தான்.